கதைகளின் உலகத்தை காண கதைகளின் உலகம் சேனலுடன் இணைந்திருங்கள்.
சிறு துரும்பும் பல் குத்த உதவும் அப்படின்னு சொல்ற பழமொழிக்கு ஏத்த மாதிரி இன்னைக்கு ஒரு ஸ்டோரி பார்க்க போறோம். நம்மளோட லைஃப்ல யாராவது ஒரு ஆளை இவங்க நமக்கு எதுக்குமே உதவ மாட்டாங்க, இவங்க நம்ம லைஃப்ல இருக்கிறதே வேஸ்ட்டு, இவங்க ரொம்ப முட்டாள் அப்படின்னு நினைச்சு நம்ம சில பேரை லிஸ்ட் பண்ணி வச்சிருப்போம். அப்படி உள்ளவங்களும் ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு ரெண்டு பேரோட ஸ்டோரியை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாமா? பஞ்சத்துல பணக்காரன் ஆனவன் பரட்ட சுந்தரம். அவனுக்கு அப்புன்னு சொல்ற ஒரு அப்பாவி வேலைக்காரன் இருந்தான். அப்பு எதை செஞ்சாலும் மட்டி பயலே மட பயலே, ஏதாவது ஒரு காரியம் உருப்படியா செய்றியா, எந்த காரியம் செஞ்சாலும் உருப்பட மாட்டுக்கு அப்படின்னு குறை சொல்லிட்டே இருப்பான் இந்த பரட்டை. முதலாளி சிறு துரும்பும் பல்குத்த உதவும்னு சொல்ற மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் இந்த மட்டி மடையும் உங்களுக்கு உதவுவான் பாருங்க அப்படின்னு சொல்லுவான் அப்பு. அதையும் பாப்போண்டா அப்படின்னு சொல்லி இருந்தாரு பரட்டை. ஒரு நாள் மதுரையில இருந்து மாணிக்கம்னு சொல்லிட்டு ஒரு ரவுடி பரட்டையை தேடி வந்தான். வாசல்ல நின்றுட்டு இருந்த அப்புட்ட பரட்டை இருக்காரா அப்படின்னு கேட்டா மாணிக்கம். நீங்க யாரு அப்படின்னு கேட்டா அப்பு. நான் யாருன்னு உன்னிட்ட சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லை, பரட்டை இருக்காரா இல்லையா, நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் நீ பதில் சொன்னா போதும் அப்படின்னு சொன்னாரு மாணிக்கம். மாணிக்கம் வந்த வேகமும் அவனோட ஆவேசமான பேச்சையும் கேட்டு அப்புவுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. இதனால நம்ம முதலாளிக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோ அப்படின்னு யோசிச்சான். முதலாளியா எஸ்பியோட முக்கியமான விஷயமா பேசிட்டு இருக்காரு, அஞ்சு நிமிஷம் இப்படி உட்காருங்க, பேசி முடிச்சுட்டு நீங்க வந்திருக்கிற விஷயத்த போய் முதலாளிகிட்ட சொல்றேன். சொன்ன உடனேயே அவர் வந்து உங்களை பார்க்க போறாரு, இப்ப கொஞ்சம் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு பங்களாக்குள்ள போனான். இப்படி சொல்லிட்டு போன அப்பு ஒரு இடத்துல ஒளிஞ்சு நின்று மாணிக்கத்தை பார்த்துட்டு இருந்தான். கிட்ட முக்கியமா பேசுற அளவுக்கு பரட்டை பெரிய ஆளா இருப்பாரு போலயே, இவரை போய் நம்ம அடிச்சு நம்ம ஏதாவது வம்பு தும்புல மாட்டிக்கிட்டா என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சா மாணிக்கம். யோசிச்ச மாணிக்கம் அங்கிருந்து சொல்லாம கொள்ளாம வெளியேறினான். அஞ்சு நிமிஷம் ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இருந்த அப்பு வாசலை எட்டி பார்த்தான். வந்த ஆளு அப்பதான் அந்த இடத்த விட்டு போனாரு. கொஞ்ச நேரத்திலேயே பரட்டையோட போன் அடிச்சுச்சு. வேகமா அப்பு போய் எடுத்தான். உடனே அந்த பக்கத்துல இருந்து, ஹலோ, யாரு வேலைக்கார அப்புவா? உங்க முதலாளிய நாங்க அனுப்புன மாணிக்கம் அடிச்சு நொறுக்கிருப்பானே, அடிச்சு நொறுக்குனதுல உங்க முதலாளி எப்படி இருக்காரு, என்ன ஆனாரு அப்படின்னு அந்த சைடு இருந்து கேட்டாங்க. அடிச்சுலாம் ஒண்ணும் நொறுக்கலைங்க, வந்த ஆள் தான் ஓடி போயிட்டான். டே அப்பு, நீ என்னடா சொல்ற?
எங்க முதலாளிக்கு ஒன்னும் ஆகல, இதோ என் முன்னாடிதான் உட்கார்ந்துட்டு இருக்காரு, அவர்கிட்டயே கொடுக்குறேன் பேசுங்க அப்படின்னு சொல்லி ரிசீவரை பரட்டைகிட்ட கொடுத்தான் அப்பு. ஹலோ ஹலோ அப்படின்னு சொன்ன உடனே எதிர்முனையில இருந்து எந்த ஒரு பதிலும் வரல. இதை பார்த்த பரட்டை போன்ல யார்டா பேசுனது, ஏன் நான் பேசினோன்னு கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டான். அது வேற ஒண்ணும் இல்ல முதலாளி, உங்களை அடிக்க ஆள் அனுப்புனாங்க. யாருடா? யாருன்னு தெரியலையே. அந்த ஆள் எங்கடா? அந்த ஆளை நான் தான் அனுப்பிட்டேன். எப்படிடா? வந்த ஆள்கிட்ட நீங்க எஸ்பிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னேன். அந்த ஆளு நீங்க பெரிய தலைக்கட்டா இருக்கும் போல நினைச்சு இங்க இருந்து ஓடி போயிட்டாரு. போனும் வந்துச்சு, உங்களை கேட்டாங்க. யாருடா பேசினா, ஏதாவது கெஸ் பண்ணியா? என்னோட கெஸ் படி உங்க பார்ட்னரா இருந்து பிரிஞ்சவங்க தான் நினைக்கிறேன். என்ன பேசினாங்க? நாங்க அனுப்பிச்ச ஆளு உங்க முதலாளிய போட்டு தள்ளிருப்பானே அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நீ என்ன சொன்ன? அப்படிலாம் இல்ல, இதோ அவர் உட்கார்ந்தா இருக்காரு, இந்தா கொடுக்குறேன் அப்படின்னு உங்ககிட்ட கொடுத்தேன். அவனுக்கு பயந்துட்டு கட் பண்ணிட்டானுங்க அப்படின்னு சொன்னா அப்பு. நல்ல வேலைடா அப்பு, நீ பொய்ய சொல்லி அந்த ஆளை இங்கிருந்து அனுப்பிவிட்ட, இல்லைன்னா என் நிலைமை என்ன ஆயிருக்கும்? அந்த ரவுடி பையனை அடிச்சு நான் இந்நேரம் ஹாஸ்பிட்டல்ல கிடந்திருப்பேன். ஒரு நாள் நீ சொன்னல, சிறு துரும்பும் பல்குத்த உதவும் முதலாளி பாருங்கன்னு, அத நீ நிரூபிச்சு காட்டிட்டடா. இந்த மட்டி மடையன் உங்களுக்கு உதவுவான், இவன் மடையன் கிடையாது, சமயோதிய புத்தி கொண்டவன்னு நிரூபிச்சு காட்டிட்டடா, நிரூபிச்சு காட்டிட்ட. இனிமே நான் உன்னைய மட்டி மடையன் மடப்பையனு இப்படி எதுவும் சொல்ல மாட்டேன். என்னோட வேலைக்காரன் அன்பான அப்புன்னு நான் உன்னைய இனிமே அப்புன்னு மட்டும்தான்டா சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி தழுவுனா. இதே மாதிரிதான் நமக்கு உதவவே மாட்டாங்க, இவங்களுக்கு அறிவே கிடையாதுன்னு நம்ம சிலரை நினைச்சிட்டு இருப்போம். அவங்க சில நேரங்கள்ல அவங்களோட புத்தியை யூஸ் பண்ணி நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்க. எப்படி இந்த பரட்டையோட உயிரை அந்த அப்பு காப்பாத்தினானோ அதே மாதிரி. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இதே மாதிரி நிறைய ஸ்டோரி நம்மளோட சேனல்ல இருக்கு, நீங்க போய் வாட்ச் பண்ணுங்க.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.